ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு இரண்டு மகிழ்ச்சியான அரசாணைகளானது வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களையும் இந்த அரசாணை மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அரசாணைகள் அரசின் சார்பில் வெளியாகிறது வழக்கம். ஸோ அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் ஒரு சில குறிப்பிட்ட துறை சார்ந்த அரசாணைகளாக இருக்கும். இந்த அரசாணைகள் அந்த துறையில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களை மட்டும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அண்ட் ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவானது. உதாரணத்திற்கு ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியாகும். அது வந்து அனைத்து துறை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அல்லது வந்து ஒரு ஜிபிஎஃப்கான வட்டி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு அனைத்து துறை ஊழியர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் தற்பொழுது இரண்டு முக்கியமான அரசாணைகள் தமிழக அரசுடைய அனைத்து துறை பணியாளர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்குமே பொருந்தக்கூடியதாக தான் இருந்திருக்கு. அதில் முதலாவது அரசாணையை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே நடைமுறையில் உள்ள அரசாணை சார்ந்த ஒரு கூடுதல் விளக்கம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பொதுவாக ஒரு அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு அதாவது வழங்கக்கூடிய விடுப்புகளை ஒரு முக்கியமான விடுப்பாக பார்க்கப்படுது ஈடி விடுப்பு, அதாவது இஎல்னு சொல்லுவோம். அந்த இஎல்ஐ பொறுத்த வரைக்கும் கோடை விடுமுறை அனுபவிக்கக்கூடிய அந்த அரசு பணியாளர்களுக்கு, உதாரணத்துக்கு இப்போ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பதினேழு நாட்கள் ஆண்டிற்கு ஈடி விடுப்பும், அதே போல விடுமுறை அனுபவிக்காத பணியாளர்கள், பிற துறை அரசு பணியாளர்களுக்கு முப்பது நாட்களும் ஈடி விடுப்பு வழங்குவது வழக்கம். ஸோ இந்த ஈடி விடுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அனுபவிக்காத ஈடி விடுப்புல சரண்டர் செய்து கடைசியாக பணப்பலன் பெறக்கூடிய ஒரு நடைமுறையும் இருக்குது. அதே போல் நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய ஈடி விடுப்பு சேமித்து வச்சு மொத்தமாக ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நம்ம அதனுடைய பணப்பலனை பெற முடியும் இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஒரு அரசு ஊழியர் மெடிக்கல் லீவ் எடுக்கும்பொழுது இஎல்லேருந்து கழித்தம் செய்யக்கூடிய நடைமுறை நிறைய அலுவலகங்களில் பின்பற்றப்படுது. ஸோ உதாரணத்துக்கு ஒரு அரசு ஊழியனுடைய கணக்கில் வந்து நூறு நாள் இஎல் சேமித்து வச்சிருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு குறிப்பிட்ட க கால நேர்வுகளில் ஒரு மெடிக்கல் லீவ் எடுக்கிறார், ஒரு இருபது நாள் மெடிக்கல் லீவ் எடுக்கிறாருன்னா அதற்கு இணையாக ஒரு நாள் இஎல்ல கழிச்சிருவாங்க. உதாரணத்திற்கு நூறு நாள் இருந்தாலும் ஒரு நாள் கழிச்சு தொண்ணூத்தொம்பது நாள் ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி நடைமுறை நிறைய அலுவலகங்கள் இருக்கிறதுனால, ஆனால் ஏற்கனவே அரசாங்க அரசாணை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விடுமுறை அனுபவிக்கக்கூடிய அரசு பணியாளர் இருந்தாலும் சரி, அல்லது பிறதுறை அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, மருத்துவ விடுப்பு எடுக்கும்போது இஎல் கழிக்க வேண்டியது இல்லை அப்படின்றதுக்கு தெளிவான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நிறைய அலுவலகங்களை குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கிறதுனால நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்துட்டு ஒரு இது தொடர்பாக செயல்முறை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த அரசாணையை காமிச்சு, அரசு கடிதத்தை காமிச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அதாவது மருத்துவ விடுப்பு எடுக்கும்போது கண்டிப்பாக இஎல் கழிக்கக்கூடாது அப்படின்ற தொடர்பான தெளிவான ஒரு விளக்கமான சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய முதலாவது அரசாணை. அடுத்ததாக இரண்டாவது அரசாணை. இந்த அரசாணையானது கடந்த பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதி வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்துட்டு ஜிபிஎஃப்கான வட்டி விகிதம் நிர்ணயம் செய்த ஒரு ஆணை. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து வருகின்ற முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான காலத்திற்கு வட்டி விகிதமான நிர்ணயம் செஞ்சு அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க.
ஏற்கனவே, அதாவது கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி கடைசி காலாண்டிற்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டியானது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் நிதியாண்டினுடைய முதல் குவார்ட்டருக்கும் வந்துட்டு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் அப்படின்ற பெயர் அப்படின்ற அளவில் வட்டியானது நிர்ணயம் செய்யப்பட்டு இது தொடர்பான ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ ஜிபிஎஃப் சந்தாதாரர்கள், அதாவது அந்த பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு நிச்சயமாக இது வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான செய்தி. ஸோ இந்த இரண்டு அரசாணைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.